ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த திட்டத்திலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, 100% கொஸ்டின் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் தான் தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டம். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த திட்டத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் TNPSCயில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டத்தினுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்ட மக்களினுடைய நீண்ட நாள கோரிக்கையாக இந்த திட்டம் வந்து இருந்திருக்கும். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2008 அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த திட்டத்தை அறிவிக்கிறாரு. அறிவிச்சு இந்த திட்டத்தினுடைய பணிகள் வந்து 2009 தொடங்குது. ஆனால் நடைமுறை சிக்கல் காரணமாக இந்த திட்டம் கிடப்புல போடப்படுது. கலைஞருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா மீண்டும் இத்திட்டத்திற்கு புத்துயிர் ஊட்டி தற்போது 2025 இத்திட்டத்தினுடைய சோதனை ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருக்கு. ஓகேவா? தற்போது அதனுடைய சோதனை ஓட்டம் நிறைவடைஞ்சு இருக்கிறதுனால இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுது. TNPSC கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டம் பார்க்குறோம் இல்லையா, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதனுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில வறட்சி நிறைந்த பகுதிகளில் நீர் நிரப்பக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் தான் தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டம். ஓகேவா? ஓகே, இந்த திட்டத்தினுடைய நோக்கம் பார்த்தோம். இந்த திட்டத்துல என்னென்ன பணிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர். இந்த திட்டத்தினுடைய நீளம் எவ்வளோ? 75 கிலோமீட்டர். ஓகேவா? இந்த திட்டத்தால பயனடையக்கூடிய பகுதி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56,000 ஹெக்டேர். ஓகேவா? அதே மாதிரி இந்த திட்டத்தால் பயனடையக்கூடிய மாவட்டங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் இத்திட்டத்தால் பயனடையக்கூடிய மாவட்டங்கள். நிதி ஒதுக்கீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 900 கோடி நிதி வந்து ஒதுக்கீடு இருக்காங்க. ஓகேவா? இத்திட்டத்தினுடைய சோதனை ஓட்டம் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 பிப்ரவரியில இத்திட்டத்தினுடைய சோதனை ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் தான் கேட்பாங்க. இப்போ இந்த திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி செயல்படுத்தப்படுது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல தாமிரபரணி ஆறு இருக்கு இல்லையா, அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது மிகப்பெரிய கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கெனடியன் கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கெனடியன் கால்வாயிலிருந்து நீர் என்ன பண்ணுது அப்படின்னா கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர். ஓகேவா? நம்பி ஆறு மற்றும் கருமேனி ஆறுகளுக்கு நீரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தாமிரபரணி ஆற்றிலிருந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. அதுவும் 75 கிலோமீட்டர் வாய்க்கால்கள் வந்து அமைக்கப்பட்டு அந்த வாய்க்கால்களுக்கு நீர் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ச்சப்படுது. அப்போ இந்த வாய்க்கால்கள் நீர் எங்கிருந்து எடுக்கப்படுது அப்படின்னு கேட்பாங்க. கெனடியன் கால்வாய். ஓகேவா? எங்க இருக்கு அப்படின்னா தாமிரபரணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கால்வாய் தான் மூன்றாவது கால்வாய், மிக முக்கியமான கால்வாய் கெனடியன் கால்வாய். இந்த கால்வாயில இருந்தா என்ன பண்ணுது அப்படின்னா நீர் எடுக்கப்பட்டு நம்பியாறு மற்றும் கருமேனி ஆறுகளுக்கு நீர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு செல்லப்படுது. அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 56,000 ஹெக்டேர் வறட்சி நிலங்களுக்கு நீரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கொண்டு சேர்க்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏரிகள், குளங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படுது. ஓகேவா? ஓகே. இந்த திட்டம் ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவ காலங்களில் கிட்டத்தட்ட தாமிரபரணி ஆற்றிலிருந்து வங்காள விரிகுடால 13 TMC நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீணாக கடல்ல கலக்கிறதா ஒரு புள்ளி விவரம் இருக்கு. இப்போ அந்த வீணான நீர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 TMCயை மட்டும் நம்ம எடுத்து என்ன பண்றோம் அப்படின்னா இந்த 56,000 ஹெக்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன வசதி பெறும் வகையில இந்த கால்வாய்கள் மூலம் நீர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்படுது. ஓகேவா? ஓகே. திரும்ப ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். TNPSCல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ட்டு சொல்றேன். இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? தென் மாவட்டங்கள்ல குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலியில வறட்சி நிறைந்த பகுதிகளுக்கு நீர் நிரப்பக்கூடிய திட்டம் தான் தாமிரபரணி கருமேனி நம்பியாறு இணைப்பு திட்டம். இத்திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைச்சகம் எதுன்னு கேட்பாங்க, நீர்வளத்துறை அமைச்சகம். ஓகேவா? இந்த திட்டத்தினுடைய மொத்த நிதி ஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா 900 கோடி. இந்த திட்டத்தினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர். இந்த திட்டத்தால் பயனடையக்கூடிய பகுதிகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள்ல வந்து இருக்கு. ஓகேவா? இந்த ரெண்டு மாவட்டங்கள் தான் இந்த திட்டத்தால மிக மிக முக்கியமா பயனடையக்கூடிய மாவட்டங்கள். ஓகேவா? ஓகே. இந்த திட்டத்தோடு தொடர்புடைய ஆறுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி, கருமேனி, நம்பியாறு இந்த 3 ஆறுகள் இத்திட்டத்தோடு தொடர்புடைய ஆறுகள். ஓகேவா? ஓகே. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எப்போ அறிவிக்கப்பட்டதுன்னா 2008ல, பணிகள் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2009ல. அதுக்கப்புறம் நீண்ட கால அந்த நடைமுறை சிக்கல் காரணமாக திட்டம் கிடப்பில் போடப்பட்டு கலைஞருடைய மகனாக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை மீண்டும் எடுத்து என்ன பண்றாரு, செயல்படுத்தி முடிச்சிருக்காரு. அதனுடைய சோதனை ஓட்டம் 2025 பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. ஓகேவா? ஓகே. நீர் எப்படி கொண்டு வர போறாங்க அப்படின்னா தாமிரபரணியினுடைய மூன்றாவது மிகப்பெரிய கால்வாயான கெனடியன் கால்வாயிலிருந்து நீர் வந்து 75 கிலோமீட்டர் நீளத்துக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டு வரும் இடங்களில் இருக்கக்கூடிய ஏரிகள், அதுக்கப்புறம் குளங்கள், நீர்பிடிப்பு பகுதிகள், கிணறுகள் இவற்றையெல்லாம் நிரப்பி கிட்டத்தட்ட 56,000 ஹெக்டேர் அளவு நீர் வந்து நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாசன வசதி பெறப்போகுது. ஓகேவா? ஓகே. இதுதான் இந்த திட்டத்துல ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.